ஹாய் மக்களே, இன்றைக்கி ரொம்பவே டேஸ்ட்டான prawn gravy எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் தேவையான அளவு கடலெண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை, பாதி அளவு பிரிஞ்சி இலை போட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாம். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாவை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கினதுக்கப்புறம் மூணு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா கட் பண்ணி அதையும் இது கூடவே சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இப்போது வெங்காயம் கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிறேன். இப்போது வெங்காயம் நல்லாவே கலர் மாறிடுச்சு. இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். இப்போது வெட்டி வச்சுருக்க ரெண்டு தக்காளியை இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லாவே வதங்கிச்சு. இந்த டைமில் மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது கொஞ்சமாக சோம்பு இது கூட சேர்த்துக்கலாம். சோம்பும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டு இப்போது பச்சை வாசனை போடுறதுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அது மட்டும் ஊற்றிக்கலாம். ஏன்னா prawn நிறைய தண்ணி விடும். அதனால் கொஞ்சமாக மசாலா வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது தேவையான அளவு உப்பு போட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது கிரேவி நல்லாவே ரெடி ஆகிடுச்சு. இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க ஒன் கிலோ prawn இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு கிலோ prawn clean பண்ணதுக்கப்புறம் இவ்வளோ தான் கிடச்சிது. இதை நல்லா வதக்கிக்கலாம் இந்த மசாலா கூட சேர்த்து. இப்போது prawn வேக வேக தானாக தண்ணி விட ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம தண்ணி விடணுன்ற அவசியம் இல்லை. பார்த்திங்கனாலே தெரியும் எவ்வளோ தண்ணி விட்டுருக்குன்னு சொல்லிட்டு. இப்போது ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு நம்ம இதை மூடி வச்சுட்டு பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. இப்போ ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லாவே வெந்திருக்கு. உப்பு செக் பண்ணிக்கோங்க தேவையான அளவுக்கு. பத்தலைன்னா உப்பு போட்டுக்கலாம். இப்போது அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்டான prawn gravy ready ஆயிடுச்சு.